இப்போ முதல்ல ஒரு பெண் வந்து பூ படையிறா, அது செவ்வாய்க்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும், சனிக்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும், ஞாயிற்றுக்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும்.
ம். ம். ஓ! ஓகே.
இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒரு பெண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு PCOD problem, ஃபைப்ராய்ட்ஸு, அது இப்போ கேட்கவே வேண்டாம், ஒபிசிட்டி, இது எல்லாம் இந்த சந்திரன் செவ்வாயினால் வர்றது.
ம். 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 ஆமா. ம். ம். ம்.
இப்போ விருச்சிக லக்னம் 6 குடைவன் 8ல் இருக்கான் அப்படின்னா,
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேரெல்லாம் பொண்ணு வீட்டில் ஒன்றுமே இருக்காது, செலவு செஞ்சு இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வர மாதிரி தான் அந்த மாதிரி.
ஆமா. அந்த மாதிரியா? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். போன வாரம் எபிசோடில் நம்ம வந்து sevvai தசை வந்து ஒரு மனித வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும், செவ்வாய்னா யார், அவர் எதுக்கு காரகத்துவம், முதல் 6 லக்னங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து நம்ம பேசியிருந்தோம். இந்த எபிசோடில் நாம் துலாம்லேருந்து மீனம் வரைக்குமான அந்த 6 லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை sevvai dasa நடத்தும் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும், அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வழக்கம் போல் நமக்கு செவ்வாய் குறித்த பல சந்தேகங்கள் இருக்குது, அதையும் நாம் முதல்ல கேட்போம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், அந்த செவ்வாய் குறித்தான அந்த எபிசோடு வந்து ரொம்ப நல்லா போயிருந்தது. நிறைய பேர் வந்து அது குறித்து ரொம்ப சந்தோஷமாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் நமக்கு பல விஷயங்களில் நம்ம வந்து நம்ம தவறான கருத்தை தான் உள்வாங்கி வச்சுருக்கோம் பொதுவாகவே. அப்போ அது மாற்றம் அடையுது இல்லைங்களா? ஸோ அதனால் அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாகவே நம்ம வச்சுக்கணும். இப்போது செவ்வாயை பொறுத்தளவில் செவ்வாயினுடைய நவகிரகங்களில் செவ்வாயினுடைய நண்பர் யார்?
சனி நண்பர், ராகு நண்பர், கேது, ஸோ சூரியன்,
ஓ. ம். ஓ. ஓ. ம். சூரியனும் நண்பர் தான். Okay okay. ம் ம் ம்.
ஸோ இவங்க எல்லாருமே இப்போ வந்து செவ்வாயோட இந்த கிரகம் இருந்தால் அப்பா டேஞ்சர் அப்படின்னா சுக்கிரன் அண்ட் சந்திரன்.
ம். ஓ, சரி. ஆ.
சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலே அது வந்து திருமண விஷயத்துலேயுமே அவ்வளோ நல்ல ஒரு சேர்க்கை இல்லை.
ம். ம். ம்.
ப்ளஸ் குழந்தை பாக்கியம், அப்புறம் உடல் ஆரோக்கியம்.
ம். ம்.
அதனால் இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தாலே ஒரு நெகட்டிவ் இது நம்ம சொல்லலாம்.
ம். புரியுது.
அண்ட் மோஸ்ட்லி பால்ய பருவத்தில் உங்களுக்கு வந்து சின்ன வயசில் ஒரு க்ரோயிங் ஸ்டேஜில் இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனில் செவ்வாய் தசை வந்தாலும் சரி சுக்கிரதசை வந்தாலும் சரி அவளுக்கு கொஞ்சம் லைஃப்பில் டிஃபிகல்ட்டிஸை நிறைய பார்ப்பாங்க.
ம். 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 பார்ப்பாங்க.
ஆமாம். So சந்திரனோட செவ்வாய் இருக்குன்னு வைங்க, அது வந்து நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சஸை கொடுக்கும் சார்.
Okay okay. ம்.
ஒரு ஹெல்த்தை வந்து கரெக்டாக நம்மளால் மெயின்டைனே பண்ண முடியாது.
ஓகே.
இப்போ இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன்.
ம். ம். ஓகே.
அண்ட் இன்னொன்று, முக்கியமாக லேடிஸ்க்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ சந்திரனுடைய சுழற்சி எடுத்துட்டோம்னா 27 நாட்கள், 28 நாட்கள்.
ம். ம் ம் ஓகே. ம்
ஸோ பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அதை வைத்து தான் நிர்ணயம்.
ஓகே.
செவ்வாய் பார்வை எப்போ சந்திரன் மீது விழுதோ அப்போ பெண்களுக்கு அந்த மாதவிடாய் வர காலம்.
ம் ம்
அதை வந்து சமஸ்கிருதத்தில் ரஜஸ்ன்னு சொல்கிறோம்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இந்த ரஜஸ் இப்போ முதல்ல ஒரு பெண் வந்து பூ படையிறா, அது செவ்வாய்க்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும், சனிக்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும், ஞாயிற்றுக்கிழமையில ஆச்சுன்னா பரிகாரம் பண்ணும்.
ம் ம் ஓ ஓகே
ஸோ அந்த இப்போ அந்த முதல் முதல் அந்த பெண்ணை வந்து பூப்படையக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுக்கும் செவ்வாய் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லைன்னா அந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுற டைமும் சரி இருக்காது.
ம் ஓகே. ம் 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 ம்
அதனால தான் அப்போல்லாம் வந்து ருத்து சாந்தி பண்ணணும்னு சொன்னான்.
ம் ஓகே, புரியுது புரியுது.
ருத்து ஜாதகம் எழுதுறது, ருத்து சாந்தி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த செவ்வாய் முக்கிய காரணம்.
காரணம். ஓகே.
இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒரு பெண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு PCOD ப்ராப்ளமு, ஃபைப்ராய்ட்ஸு, அது இப்போ கேட்கவே வேண்டாம், ஒபிசிட்டி, இது எல்லாம் இந்த சந்திரன் செவ்வாயினால் வர்றது.
ம் ம் ஆமாம். ம் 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 ஓ
இப்போது சந்திரன் வந்து உடம்புல இருக்கக்கூடிய நீரை ஆளுது, செவ்வாய் வந்து உடம்புல இருக்கக்கூடிய செவ்வாய் ரத்தத்தை ஆளுது.
ஓகே. ம்
இப்போ திடீர்னு இந்த இடம் வந்து வீங்கிக்குது, என்ன காரணமே தெரியல, வீக்கம் இருக்குது அப்படின்னா இந்த இன்ஃப்ளமேஷனுக்கு இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் ஒரு காரணம்.
ம் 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 ஓகே ஓகே.
இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா தான் இருப்பாங்க. நான் நேற்று வரைக்கும் நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு தான் இந்த மாதிரியான ஒரு வீக்கம் வந்துடுச்சு, என்னன்னு தெரியலன்னு கை வீங்கிறது, கால் வீங்கிறது, இந்த மாதிரி இதுக்கும் இந்த சந்திரன்.
ம் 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 ம்
ஸோ அந்த வாட்டரோட பாடியில் இம்பேலன்ஸ் ஆகுது, பிளட்டுக்கும் அந்த வாட்டர் காம்பினேஷனும் கரெக்டாக அது பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா சந்திரன் செவ்வாயினால் வர்றது தான்.
ம் ஓகே. ஓ ஓகே ஓகே
அதனால் இது வந்து it plays a major role இந்த காம்பினேஷன் ஆஃப் சந்திரனில் செவ்வாயோட.
ஓகே ஓகே. ம் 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 ம்
அதனால் அவங்களுக்கு வந்து மாதவிடாய் வர்றதோ, குழந்தை பாக்கியமோ, அவங்களோட மூட் ஸ்விங்ஸு, இமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இதில் வரும்.
ம் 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 Okay okay. சில லக்னங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 5லேயோ 8லேயோ 7லேயோ இருக்கிறது வந்து வந்து ஒரு சாதகமான பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறப்போ அந்த இடத்துக்கு செவ்வாயை வந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 7ஆம் பார்வையாகவோ 5ஆம் பார்வையாகவோ பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த எஃபெக்ட்ஸ் வந்து குறையுமா?
ம் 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 இப்போ எடுத்துக்கோங்க, மகரத்தில் செவ்வாய் உச்சன், கடகத்தில் குரு உச்சன்.
ம் ம் ம்
ஒரு ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் இருந்தால் அவங்களுக்கு
ம்
நல்லது.
ஓ
எந்த விஷயத்தில் நல்லதுன்னா it depends அவங்க லக்னா, அவங்க எந்த லக்னத்தில் இருக்காங்களோ.
ஓகே. ம் ம்
ஆனால் அரசியலில் ஒரு பெரிய பதவி.
ஓ. ம்.
இப்போ சில சில பேரெல்லாம் நம்ம பார்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு 50 வருடம் அவங்க அரசியலில் லைம்லைட்லேயே தான் இருப்பாங்க.
ம். புரியுது. ம்.
ஒரு பெரிய அரசியல் குடும்பத்தில் பிறந்திருக்காங்க, ஒரு பெரிய அரசியல் வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா குருவும் உச்சனாக இருக்கும், செவ்வாயும் உச்சமாக இருக்கும், சப்தமும் ரெண்டும் 7ஆம் பார்வை.
ம். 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 புரியுது. புரியுது. ம்.
ஸோ பார்வை சூப்பராக இருக்குது அவளுக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த குரு மங்கள யோகம்.
இப்போ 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 வந்து குரு வந்து இதில் உச்சன்னு வச்சுக்கோங்களேன், கடகத்தில் இருக்கார்.
ம். ம்.
செவ்வாய் வந்து குரு வீட்டில் இருக்கார் மீனத்தில், பாக்கியம்.
ம். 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 ம்.
அப்போ அவங்க வந்து கடக ராசி, சந்திரனும் குருவும் அங்கேயே இருக்கும்போது குரு சந்திர யோகம், பாக்கியத்தில் வந்து செவ்வாய்.
ம். ஓகே. ம்.
அவங்களுக்கும் அந்த நல்ல பரம்பரை சொத்தை ஆள்றது, இல்லை ஒரு பெரிய பதவியில் இருக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவியில் வைக்கிறது, அதெல்லாம் அந்த மாதிரி சூப்பராக.
ம். இருக்கும்.
ம்.
இந்த குரு மங்கள யோகம் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா, அது என்ன பார்வை அடிப்படையிலையா இல்லைன்னா லக்னத்தில் சேர்ந்து இருக்கிறதா?
பார்வை அடிப்படையிலே இப்போ நான் சொன்னேன் பாருங்க, குரு மங்கள யோகம் பார்வை அடிப்படையில்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்க எப்படி சேர்ந்துருக்காங்க, இப்போ விருச்சிகத்தில் சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
குருமங்கள யோகம் இந்த விருச்சிகத்தில் சேர்ந்திருந்தாலும் அவளுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
ம். ஓகே.
மேஷத்தில் சேர்ந்திருந்தாலும் அவளுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
Okay. Okay.
கோச்சார ரீதியாக பார்த்தா கொஞ்சம் ஒரு 1 இயர் பேக்கில் நீங்கள் பார்க்கும்போது குருவும் செவ்வாய் வீட்டில் தானே இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காம்பினேஷனில் வந்து நிறையா கோவில்களினுடைய கும்பாபிஷேகங்கள் நடக்கிறது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியது. ஒரு பெரிய ஒரு ஆன்மீக தலைவர்களுக்கெல்லாம், ஆன்மீகத்தில் நிறைய பேர் இருந்தால் கூட இவர் சொன்னால் நான் கேட்குறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த குருவும் செவ்வாயும் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஜாதகத்தில்.
ம். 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 சூப்பர்.
ஒரு வாக்குஸ்தானத்தில் நல்லா இருப்பாங்க.
ஓ சூப்பர். ஓ சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். சரி, நம்ம இப்போ வழக்கம் போல் வந்து லக்னங்களுக்குள்ளே போயிடலாம். துலா லக்னம்.
துலா லக்னத்துக்கு செவ்வாய் வந்து லக்னத்திலே இருந்தாலும், நான் எப்படி ரிஷப லக்னத்துக்கு சொன்னேனோ செவ்வாய் சுக்கிரன் வீடு.
ம்.
இப்போ உங்களுக்கு துலாமும் சுக்கிரன் வீடு. ஸோ அவங்க இயல், இசை, நாடகம் இதில் எல்லாம் ரொம்ப வல்லுநர்களாக இருப்பாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு குடும்பம் 2ஆம் இடம், குடும்பஸ்தானம் மற்றும் 7.
ம். ம்.
ஸோ ஒரு நல்ல கணவன் மனைவி அமையறது, இல்லை நல்ல ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் இந்த துலா லக்னத்துக்கு 7ல் செவ்வாய் இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமையும், 2ல் செவ்வாய் இருந்தாலும் நல்லா அமையும்.
ம். ம். ஓகே.
இப்போ 12ல் செவ்வாய் கன்னியில் அமையுதுன்னு வைங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பைசா விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
ஆமாம். ஆ. ஓகே, புரியுது.
12ல் செவ்வாய் இருந்தாலே விரயம்.
ம்.
ஸோ தேவையில்லாமல் மருத்துவ செலவுகளோ இல்லை தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு கொடுத்து ஏமாறுவதோ இதில் கவனமாக இருக்கணும்.
ம். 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 கவனமா.
அதனால் துலா லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் நல்லது தான் செய்யும்.
ஓகே.
இப்போ துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ல் செவ்வாய் இருந்தால் உச்சம் மகரத்தில், அதில் வந்து அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே. ம். எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே.
ஸோ இந்த துலா லக்னத்துக்கு வந்து 10ஆம் பாவம்ங்கிறது கடகம் வரும்.
ஆமாம் ம்.
ஸோ அதில் செவ்வாய் இருந்ததுன்னா மட்டும் வேலை விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
கவனமா இருக்கணும். ம். Okay okay.
எனக்கு இங்கே எனக்கு வந்து சரியா இல்லை, நான் விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அவங்க தாவிக்கிட்டே தான் இருக்கணும்.
புரியுது. ம்.
ஸோ 4ல் வந்து கேது இருந்தால் 10ல் ராகு வரும்.
ம்.
ஸோ செவ்வாயோட ராகு 10ல் இருக்குது துலா லக்னக்காரங்களுக்குன்னா எங்கேயோ ஒரு இடத்துல போனோமா, வேலையை பார்த்தோமா, ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் இருந்தோமான்னு வரணும்.
ம். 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 அதே இடத்துல. ஓ! ஓகே.
எனக்கு இதில் பிடிக்கல, நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னா அவங்க காலம் பூரா மாறிக்கிட்டே இருக்கணும்.
வேற போறேன். ம். புரியுது, புரியுது.
கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுக்கு ஒரு வருமானமோ இல்லை ப்ரொஃபைலில் வந்து அவங்களுக்கு வரவே வராது.
இருக்க மாட்டாங்க. ம். வராது.
ஸோ இவ வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
Okay, okay, okay. அடுத்து விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னம்,
ஆமா.
லக்னாதிபதி விருச்சிக லக்னக்காராளுக்கும் மேஷ லக்னக்காராளுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் உண்டு.
ஓகே.
இப்போ மேஷ லக்னம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் இருக்கும்.
ஓகே.
நாங்கள் எப்படி பண்ணிடுவோம்ப்பா அப்படின்னு.
ம்.
அதுலேயும் லக்னக்காரக்கன் செவ்வாய் சூரியன் வீட்டில் இருந்தாங்கன்னா அசாத்திய தைரியம், நான் போயிடுவேன்.
ம். ம்.
இந்த சில படங்கள்லாம் வரும் பாருங்க, பேய் படம்லாம், நான் நைட்டில் தனியாக கூட போய் உட்காந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ மனசில் பயம் இருந்தால் கூட வெளியில் சொல்லாமல் தைரியமாக அவங்க பண்ணிடுவாங்க.
ம். செய்து பார்த்துருவாங்க. ஆ.
இப்போ விருச்சிக லக்னக்காரங்க எப்படின்னா கொஞ்சம் யோசிப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கு ஒரு பிடிவாதம் இருக்கும். ஆனால் அந்த பிடிவாதத்தில் ஒரு யோசித்து பண்ணக்கூடிய அந்த அசட்டுத்தனமான ஒரு தைரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வராது.
ம். இருக்கும். ஓகே.
ஸோ விருச்சிக லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தால் அந்த சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறையவே இருக்கும்.
ம். ஓ! சூப்பர். ம்.
அண்ட் ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு உண்டான செவ்வாய் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தாலும் ரொம்ப ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸு, எதையும் சாதிச்சிடலாம் அப்படின்னு, பிரச்சனை வந்தால் கூட வெளியில் சொல்லாமல் நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க.
ம். ஓகே. ம். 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 ம்.
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து கரெக்டாக இது போனால் இது தப்பாயிரும்பா, அதனால இது நம்ம போகாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு there is ஒரு பைஃபர்கேஷன் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும்.
ம். ஓ! அந்த எச்சரிக்கை உணர்வு இருக்கு. ஓகே. ம். ம்.
அண்ட் இவங்களுக்கு வந்து லாபத்தில் கன்னி.
ம்.
ஸோ லாபத்தில் செவ்வாய் இருந்தால் கூட அது பகை வீட்டில் இருக்குது. அதனால் அவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ விருச்சிக லக்னக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய்.
ம்.
ஸோ 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, கல்யாணத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பரிகாரம் பண்ணிட்டு பண்ணணும்.
ம்.
ஏன்னா செவ்வாய் பகை.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது கஷ்டம்.
Okay, okay, okay.
அதனால் அதை பார்த்துக்கணும். இப்போ செவ்வாய் மிதுனத்தில் இருக்குது.
ம்.
இப்போ இன்றைக்கி கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு குழந்தை பிறக்கிறது அது விருச்சிக லக்னமாக இருக்குது அப்படின்னா அவங்க பருவம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செய்யணும்.
ஆமா. ம். ம். ஓகே. பண்ணணும், பண்ணணும். இப்ப 6ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா மேஷத்துல அந்த மாதிரி.
மேஷத்தில் இருக்க 6ஆம் இடம் நல்ல இடம், நல்ல பெரிய தனவானாக இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ விருச்சிக லக்னம் 6 குடைவன் 8ல் இருக்கான் அப்படின்னா
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேரெல்லாம் பொண்ணு வீட்டில் ஒன்றுமே இருக்காது, செலவு செஞ்சு இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வர மாதிரி அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி ஆகும். ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. ஓகே, அடுத்து தனுசு லக்னம்.
தனுசு லக்னம் குருவோடைய வீடு.
ம் ம்
ஸோ தனுசு லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நிறைய பூர்வ புண்ணியக்காரகன், 12 குடையவன்.
ம் ம்
ஸோ தனுசு லக்னம் அண்ட் குரு வந்து எப்படின்னா ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு நேர்மை இது எல்லாம்.
ம் ம்
அந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு வந்து செவ்வாய் ரொம்பவுமே ஒரு சாதக பலனை வந்து கொடுப்பாரு.
கொடுப்பாரு. ஓகே. ம்.
ஆமாம், இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம், ஏன்னா அது பகை மிதுனம்.
ஓ ஓ
10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் பகை.
ஓகே.
அதனால் இது குருவோடைய வீடு, செவ்வாய் நமக்கு சாதகத்தை கொடுத்தாலும் 7ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் இருந்தால் அது சாதகத்தை கொடுக்காது.
ம் ம் ஓகே.
திருமண விஷயத்தில் ரொம்ப லேட் ஆகும், டிலேடு மேரேஜாக இருக்கும்.
ம் ஓகே.
அதனால் அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக பரிகாரங்கள் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்.
பண்ணுறது நல்லது நல்லது. இப்போ லக்னத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
குரு உடைய வீட்லேயே இருக்கார்.
ம் ம்.
ரொம்ப இந்த என்ன சொல்கிறது, ரூல்ஸ் ராமானுஜமாக இருப்பாங்க, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க.
ஓ ஓ சரி சரி. ஓகே.
நான் இப்படி தான்ப்பா இருப்பேன் அப்படின்னு.
ம் ம் ம்
அவளுக்கெல்லாம் சார் இப்போ லக்னத்துலேயே செவ்வாய் இருக்குது, வேலை பண்ணுற இடத்துல இவங்க அட்ஜஸ்டே பண்ணிக்குவாங்க.
ம்
அவளுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸே ரொம்ப இருக்காது, because ரொம்ப ரிஜிட்டாக இருப்பாங்க, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு.
ம் ம்
ஸோ மற்றவர்கள் வந்து அதை ரொம்ப ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
நான் இவன்கிட்ட போய் யாருப்பா பேசுறது அப்படின்னு வருவாங்க.
புரியுது. ம். கேட்குறது. ம் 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 ம்.
அதனால் அவங்கெல்லாம் அந்த மாதிரி கேரக்டரே.
ஓகே ஓகே, புரியுது. இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க மகரத்தில்.
மகரத்தில் இவங்க பேச்ச யாரும் தட்டவே மாட்டாங்க.
ஆ, தட்டவே மாட்டாங்க.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும் சார்.
ம். ஓ.
ஏன்னா இவங்களுக்கு 10 குடையவன் புதன்.
ம்
அந்த புதனும் செவ்வாயும் 2ல் இருந்தோன்னு வைங்க, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான்.
ம்.
ஸோ ஒரு மாஸ் புல்லர் இவங்கெல்லாம். ஸோ இவங்கெல்லாம் அரசியலில் வந்து நல்ல பெரிய ஆளாக வரலாம்.
Okay okay. Super super.
And வந்து இவங்கெல்லாம் சீக்கிரமே வந்து பப்ளிக் அவங்க பக்கம் ஈர்த்துக்கலாம்.
Okay.
பேச்சு திறமைங்கிறது அவங்களுக்கு நிறையா இருக்கும்.
நிறைய இருக்கும். ஓ
அண்ட் இவங்க சொல்கிறத கேட்பாங்க.
ஓ
நீ கண்ணை கட்டி கணத்தில் குதிப்பா அப்படின்னா அவன் பேச்சை கேட்டுன்னு போய் குதிப்பான்.
குதிச்சிருவாங்க. Very good.
அந்த மாதிரி சொல்லுக்கான ஒரு அதிகாரம் இருக்கும்.
ம் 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 ம்.
அதனால் அந்த சொல்லதிகாரம் அப்படிங்கிறது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு 2ல் செவ்வாய் இருக்குது. அது 2ல் செவ்வாய் சனி இருந்தாலும் அதே மாதிரி தான்.
இருக்கிறப்போ வரும் உங்களுக்கு. ஓ
லக்னக்காரகன் குரு நீச்சம் பெற்றிருந்தா கூட செவ்வாய் நல்லா இருக்கிறதுனால அது அடிப்பட்ட போகாது.
ஓ ஓகே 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 ஓகே. சரி, மகரம்.
மகர லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு பிளானட்டு.
ஓகே.
அண்ட் இந்த மகர லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தால் உச்சம், 7ல் இருந்தால் நீச்சம்.
ம் ம் ம்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு இப்போது நீங்கள் மகர லக்னம் உங்களுக்கு 7ல் செவ்வாய் நீச்சமாக இருக்குன்னா நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்.
ஓகே. ம். புரியுது. ம்.
இப்போ லக்னக்காரக்கன் 7ஆம் பாவத்தில் இருக்கான், செவ்வாயோட சனியும் இருக்குது, செவ்வாய் நீச்சமாக இருக்குது.
ம். ம்.
வயசில் வந்து இப்போ ஒரு பெண்ணுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு 6 மாதம் சின்னவனாக இருப்பான், அந்த மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு பெண்ணை எடுத்துக்கிறீங்க, கணவனுக்கு ஏதாவது உடல் ஊனமாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும்.
ஓகே.
அண்ட் 5 குடைய, இப்போ நீங்கள் வந்து மகர லக்னம் எடுத்துனீங்கன்னா 5 குடையவன் சுக்கிரன்.
ம். ம்.
ஸோ அந்த சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் பொழுது புத்திர தோஷ ஜாதகமாக இருக்கும்.
ம். ஓ!
ஸோ காம்ப்ரமைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். ஓகே.
இப்போ அவங்களுக்கு செவ்வாய்க்கு வந்து 10ல் இருக்குன்னு வைங்க, துலாத்தில் சூப்பராக இருக்கும்.
ம். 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 சூப்பரா இருக்கும். ஓகே.
இப்போ 9ல் வந்து பாக்கியம்.
ம்.
இப்போ 9ஆம் இடம்ங்கிறது கன்னி.
ம். ம்.
மகர லக்னத்துக்கு கன்னியில் செவ்வாய் இருக்குது, 9ல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ சூரியன் மட்டும்தான் பித்ருக்கு நம்ம பரிகாரம் பண்ணோம்ல, செவ்வாய் பாக்கியத்தில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் வந்து இப்போ அண்ணன் தம்பிங்கெல்லாம் இறந்துடுறாங்க இல்லைங்களா, அதில் ஒருத்தங்க சூசைட் பண்ணியிருப்பாங்க, இல்லை சிஸ்டர்ஸ் யாராவது சூசைட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவளுக்கு ஆத்ம சாந்தி பண்ணுறது நல்லது.
ம். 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 ஓகே. Okay, okay, okay.
இப்போ அந்த பாக்கியத்தில் செவ்வாய் ராகு இருக்குது, கண்டிப்பாக உடன் பிறந்தவங்க வந்து அவங்களுக்கு அகால மரணம் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு ஆத்ம சாந்தி பண்ணணும், இவாளால் பண்ணணும்னு இருக்கும்.
புரியுது. ம். ஓ! ஓ! புரியுது.
இவங்க பண்ணால் அந்த ஆத்ம சாந்தி ஆகி குடும்பத்தில் தெய்வ அனுகிரகம் வரும்.
வரும். ஓகே, ஓகே.
அந்த மாதிரி
11ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில்.
மகர லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு 11ல் விருச்சிகத்தில் இருந்தால் நல்ல லாபம்.
மகர லக்னத்துக்கு. ம்.
இப்போ நல்ல பிஸ்னஸ் பண்ணலாம், அவங்கெல்லாம் நல்லா பண்ணலாம்.
நல்லா பண்ணலாம்.
அதுவும் சனியும் கூட இருந்துட்டால் கேட்கவே வேண்டாம்.
கேட்க வேண்டாம்.
இரும்பு சம்மந்தப்பட்டது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, செங்கல் சிமெண்ட்டு சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, இல்லை பெரிய அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் நடத்துறது எல்லாம் சூப்பராக வரும்.
ம். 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 Okay.
ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது, Restaurant நல்லாயிருக்கும், ஃபுட் பிஸ்னஸ் எல்லாம்.
Very good, very good. Super, super. ம். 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 நல்லாயிருக்கும். ஓகே. கும்பம்.
கும்பராசிக்கு வந்து லக்னத்திலேயே செவ்வாய் அண்டு சனியும் கூட இருந்தால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும்.
ம். ம். ஓ!
அவ்வளோ தூரத்தில் சீக்கிரம் சுறுசுறுப்பாக ஒரு வேலை பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அண்ட் 10 குடையவன் அவங்களுக்கு, 10 குடையவன் விருச்சிகம் இல்லையா?
ஓகே. ம். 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 ம்.
ஸோ கும்ப லக்னக்காராளுக்கு வந்து மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு நல்லது.
ஓ!
நல்லா அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே, ஒரு வேலையாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும்.
ஓகே. ம்.
இவங்களுக்கு செவ்வாய் இப்போ 7ல் இருக்குன்னு வைங்க, எங்கே
ம். ம்.
சிம்மத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்லது. ஆனால் அது சூரியனோடையோ சனியோடையோ சேர்ந்திருந்தால் sevvai dosham.
ஓ!
சரி,
ஒரு நல்ல பாண்டிங் இருக்காது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள.
புரியுது.
சூரியன் மட்டும் இருக்குது செவ்வாயோட சேர்ந்துன்னா பரவாயில்ல, அவங்க வந்து ஒரு பரிகாரம் பண்ணிக்கலாம்.
ம்
பட் சனியோட சேர்ந்து இருக்குது அப்படிங்கும் பொழுது பிராயச்சித்தம் பண்ணணும்.
ம் ம் ஓ,
அது பரிகாரத்துக்கும் பிராயச்சித்தத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஸோ குடும்பத்தில் வந்து இப்போ நிறைய குடும்பங்களில் வந்து இப்போ செவ்வாய் 4ஆம் இடத்துல நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கும்பத்துக்கு வந்து 4ஆம் இடம்ங்கும் போது அது ரிஷபமாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த 4ஆம் இடத்துல செவ்வாய் அதில் அசுப கிரகங்களோட சேர்ந்துருக்கு, சூரியன் சனியோடையே சேர்ந்துருக்குன்னா கூட பிறந்தவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து பூமி அந்த அபகரிச்சுக்கிறது, சொத்து ஏமாத்துறது, இந்த மாதிரியான பாவங்கள் இருக்கும்.
ம் ம் ம். ஓ, ஓகே
அதுக்கு தகுந்த மாதிரி அவள் பிராயச்சித்தம் பண்ணும்.
ஓகே.
ஸோ அதுதான் சொல்கிறோம் இல்லையா, கோதானம் பண்ணுறது, பூதானம் பண்ணுறது, ஸ்வர்ண தானம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த செவ்வாய்க்காக பண்ணுறது தான்.
ம் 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 ம். அடுத்தது மீன லக்னம்.
மீன லக்னம். மீன லக்னக்காரர்களுக்குமே செவ்வாய் நல்லது தான் பண்ணும்.
ஓகே.
பட் ஆஸ் யூஷுவல் அது வந்து உங்களுக்கு 2க்கும் 9க்கும் உடையவர்.
ஆமாம். ம்
அதனால் பாக்கியத்துக்கு உடையவர். ஒரு நல்ல குடும்பம் அமையிறது அவளுக்கு, ஒரு நல்ல அவங்க சம்பாதிக்கிற காசை அவங்க எப்படி செலவு பண்ணுறாங்க, எப்படி சேர்த்து வைக்கிறாங்க, எப்படி வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்கி பண்ணுறது, இது எல்லாம் இவர்களுக்கு இந்த செவ்வாய் ஒரு காரணமாக இருந்தால், மகரத்தில் இருந்தால் சூப்பர் லாபம், உச்சம் பெற்றிருக்கிறார்.
ம் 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 ம். ஓ. ம்.
பாக்கியநாதன் லாபத்தில் உச்சம் பெற்றிருந்தார், கேட்கவே வேண்டாம்.
ஓ, புரியுது புரியுது.
அண்ணன் தம்பி சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, இவங்க உட்காந்து நல்லா செலவு செஞ்சு இவங்களால உழைச்சி பண்ணலைனாலும் உடன் பிறந்தவர்களால் இவர்களுக்கு லாபம் உண்டு.
ம் ம் ம். புரியுது. ம். லாபம் இருக்கும். Okay okay
அந்த மாதிரி அவங்களுக்கு மீன லக்னக்காராளுக்கு 4ல் இருந்தால் பகை.
ஓகே. ஓ.
இப்போ 4ல் இருக்குன்னு வைங்க, ஒரு அந்த சொத்துக்கு இவங்க போராடிக்கிட்டே இருக்கணும்.
ம். புரியுது. ம் ம் ம்
அதுவும் 4ஆம் இடம்ங்கிறது புதன் வீடு.
ம்
உறவுகளுக்கு இப்போ தாய் மாமன் உறவெல்லாம் பகையாக இருக்கும்.
ம். ஓகே, புரியுது புரியுது. ம்
அதனால் மீன லக்னக்காராளுக்கு 4ஆம் இடத்துலையும் 7 கன்னி.
ம்.
ஸோ 4ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் செவ்வாய் இருந்தால் பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ணணும்.
பண்ணணும். ஓகே.
பூமி சம்மந்தப்பட்டது இவங்க எப்போ பாரு கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி அலைய வேண்டிய சூழ்நிலைகள்.
ம் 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 ம்
வண்டி வாகனங்கள் ஓட்டுறாங்க அப்படின்னா அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம் ம். கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதனால் இவங்களுக்கு மகரத்தில் இருந்துட்டால் லாபம், விருச்சிகத்தில் இருந்துட்டாலும் பாக்கியம், 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குரு வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் ம். ஓகே
4 7 பிரச்சனை.
ஓகே ஓகே. மூணாவது இடத்துல இருந்தா?
சுக்கிரன் வீட்டில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம். ஒன்றும் பிரச்சனை. அங்கே வேற கிரகங்களோட சேர்ந்துருக்கு, ராகு கேது இல்லை சனி அந்த மாதிரி.
இப்போ வந்து செவ்வாய் ராகுவோட இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் செவ்வாய் சூரியன் சனி ராகுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது தாய் தகப்பனுக்கு உடல் ஆரோக்கியங்கள், இல்லை சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மாவை இழக்கிறது, இவங்க தான் குடும்ப பாரத்தை இப்போ இவங்க அண்ணன் தம்பிக்கு எல்லாம் செய்யறது, அந்த மாதிரியான குடும்ப பாரங்கள் சுமக்க வேண்டியதாக இருக்கும்.
ம் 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 ம். ஓ. ம் ம். ஓகே.
4ஆம் இடத்துல இருந்தாலும் அதே தான், பகை தான்.
ம் ம் ம்.
2ல் இருந்தால் குடும்பஸ்தானம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ.
6 வந்து சூரியன் வீடு, 6ல் இருந்தால் நல்ல வருமானம்,
ம். ஓ.
பரவாயில்ல.
அதனால லக்ஷ்மி யோகம் நல்லா இருக்கும்.
Okay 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 okay.
அதனால் இப்போ 6ல் செவ்வாய் சூரியன் ராகு இருக்குன்னு வைங்க, நல்லா இருக்காது, இருக்காது.
ம் ம் ம். நல்லா இருக்காது. ம்.
செவ்வாய் கேது சூரியன் இருந்தாலும் நல்லா இருக்காது. எப்போ பார்த்தாலும் வியாதி.
நல்லா இருக்காது.
ஸோ மருத்துவத்துக்கே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சூரியன் செவ்வாய் ராகு எதுவும் இல்லாமல் செவ்வாய் மட்டும் 6ல் இருக்குன்னா நல்லா அவங்களுக்கெல்லாம் பண வரவு இருக்கும், நல்ல லக்ஷ்மி யோகம் இருக்கும்.
புரியுது புரியுது. ம் ம்.
அந்த மாதிரி இன்ஃப்ளோ ஆஃப் மணி நிறையா இருக்கும்.
ம். நிறைய இருக்கும்.
இப்போ 6ல் இப்போ சூரியன் இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, கேது இருக்குது, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருந்தால் இவங்க வந்து காசு யாருக்கு கொடுத்தாலும் வராது.
ம் ம்.
இல்லை ஹெல்த் வைஸ் இவங்க செலவு பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே.
இல்லை இவங்களுடைய இப்போ 4 குடையவன் புதன் அந்த செவ்வாயோட சேர்ந்துருக்கான், இல்லை 4லேயே செவ்வாய் புதன் சேர்ந்துருக்குன்னா சொந்தக்காரனோட எப்போவுமே பகையாக இருக்கும்.
ம் ம். ஓ! Okay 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 okay.
So இந்த மீன லக்னக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்.
ம். Okay, super madam. Madam, இப்போது செவ்வாய் அப்படின்னாலே செவ்வாய் வந்து ஓகே, செவ்வாய் தோஷங்கிறத நம்ம விட்டுருவோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
பொதுவாக செவ்வாய் நமக்கு பலம் தரணும் அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யணும்?
செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓ.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை நீங்கள் நார்த்தில் எல்லாம் பாருங்களேன், செவ்வாய்க்கிழமை தான் ஆஞ்சநேயருக்கு நிறையா செய்வாங்க.
ம் ம். ஓகே. ம் ம் ம்
செவ்வாய்க்கிழமை பஜ்ரங் பலின்னுவாங்க. அதனால செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு அந்த சிந்தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெண்ணெயோட சேர்ந்த அந்த சிந்தூரம் அது கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
ம். ஆமாம். ம் ம். ஓகே.
ஏன்னா அது சிகப்பு கலரு, செவ்வாய்க்கான கலர் அதுதான் சிந்தூரம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் அது வந்து செவ்வாய்க்கிழமை இந்த நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம். ஆஞ்சநேயர். ஓகே.
ஜென்ரலி நம்ம என்ன சொல்லுவோம்னா, செவ்வாய்க்கிழமை ராகுகாலம் துர்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு.
ம். ம். விளக்கேற்றணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஸோ துர்கைக்கும் வந்து பண்ணலாம். பட் எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் பண்ணணுன்னா டியூஸ்டேஸ் வந்து ஆஞ்சநேயர், ஹனுமான் ஸ்லோகம் சொல்லலாம், ஹனுமத் கவச்சம் சொல்லலாம், ஹனுமான் சாலீசா சொல்லலாம்.
ஆஞ்சநேயர். ம் ம். ஓகே.
இந்த வெண்ணெய் வாங்கி கொடுக்கறது, சிந்தூரம் பண்ணுறது, சுவாமிக்கு உடம்புல சாத்துவா தெரியுங்களா, அது டியூஸ்டேஸ் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம். ஆமாம். ம்.
ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், கடன் தொல்லை இருக்காது.
ஓகே. ம் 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 ம்.
அந்த மாதிரி டியூஸ்டேஸ் வெண்ணெயோடு சேர்ந்த சிந்தூரம் ஆஞ்சநேயருக்கு சாத்துறது எக்ஸ்க்ளூசிவான பரிகாரம் செவ்வாய்க்கு.
சாத்துறது பரிகாரம். ஓகே.
அண்ட் ரெண்டாவது முருகன், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்காக பண்ணுறது.
முருகன். ஓகே. ம் ம் ம். ஓகே.
இப்போ எனக்கு வீடு வாங்கணும், வீடு விற்கணும், பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாஸ்து தோஷம், முருகனுக்கு பண்ணணும்.
ம் ம். ஓ ஓ ஓ.
அடுத்தது செவ்வாய்க்கிழமை எனக்கு இப்போ எனக்கு என் அண்ணன் தம்பிங்களால் எப்போ பாரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இதே வீரபத்ரருக்கு பண்ணணும்.
ம். ஓ.
செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போட்டோன்னா இந்த அண்ணன் தம்பிங்களே பகையாக இருப்பான், பார்த்தாலே வெட்டி கொன்னுடுறேன் அப்படின்னு.
ஓகே. ம். ஆமாம். ம் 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 ம்.
அதுக்கெல்லாம் வீரபத்ரர்.
ஓ.
அடுத்தது தொழில், 10ஆம் இடத்துல எனக்கு செவ்வாய் நல்லா இல்லை, எனக்கு வேலை செய்கிறவன் என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறான்ப்பா, செவ்வாய்க்கிழமை சரபேஸ்வரர்.
ம் ம். ஓ! சரி சரி சரி.
இந்த மாதிரி செவ்வாய்க்கு இந்த தெய்வங்கள் எல்லாமே.
ம்.
அண்ட் எனக்கு கடன் அடையவே இல்லை, அவர் நரசிம்மர்.
ஓகே. ம். ஓ.
செவ்வாய்க்கிழமை ருண விமோச்சனம் அப்படிங்கிறது நரசிம்மர்.
ம். நரசிம்மர் தான் வழிபாடு. ஓகே
அது செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்தால் ரொம்ப விசேஷம், நரசிம்மருக்கு வழிபாடு பண்ணுறது.
ஓகே ஓகே ஓகே. ஓ, சிறப்பு சிறப்பு.
அண்ட் then ஆரோக்கியம்,
ம் ம் முக்கியமாக புரியுது.
செவ்வாய் வந்து ஆரோக்கியம். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல எனக்கு ஆரோக்கியத்தை தரணும், எனக்கு எந்த விதமான உடல் குறைபாடு இருக்கக்கூடாதுன்னா வேண்டிக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு பண்ணலாம்.
ம். வேண்டிக்கணும். ம். ஓ,
கந்தசஷ்டி கவசம் படித்து செவ்வாய்.
சூப்பர் மேடம், சூப்பர் மேடம். எல்லாமே நல்ல எளிய வழிபாடுகளாக தான் இருக்குது மேடம். நேயர்களே, இந்த செவ்வாய் தசை அது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோலேயே கமெண்டில் தெரிவிங்க. தனியாக உங்களுடைய கேள்விகளுக்குன்னே ஒரு எபிசோட் பண்ணுவோம். நான் மேடத்துக்கிட்ட எல்லாத்துக்குமே பதில் வாங்கி உங்களுக்கு நிச்சயம் நான் கொடுக்குறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. நன்றி மேடம்.
நன்றி சார்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.